மங்காத்தா 2 படம் பத்தின ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க வெங்கட் பிரபு கொடுத்திருக்காரு. கேட்கவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு இல்லையா? என்ன அப்டேட் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது கடந்த 2011ல வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல நடிகர் ajithkumar, Arjun, த்ரிஷாவோட நடிப்புல வெளிவந்த படம் தான் மங்காத்தா. அஜித்தோட 50வது படமான மங்காத்தா மாபெரும் வெற்றியா அமைஞ்சது. கதாநாயகனா அஜித்தை கொண்டாடிய ரசிகர்கள் எல்லாமே வில்லனா கொண்டாட வச்ச படம் தான் மங்காத்தா. ajith வரும் காட்சிகள் எல்லாமே பின்னணி இசையில யுவன் சங்கர் ராஜா அதிர வச்சிருந்தாரு. இன்னைக்குமே மங்காத்தா படத்தோட பின்னணி இசைக்கு பெரும் ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இப்போ ajithkumar விடாமுயற்சி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில படப்பிடிப்பு ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதும் நமக்கு தெரியும். இதை தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட டைரக்ஷன்ல குட் பேட் அக்லி படத்துல நடிக்க இருக்காரு. இந்த நிலையில மங்காத்தா 2 படத்தோட அப்டேட் பத்தின தகவல் தான் இப்போ வெளியாகி இருக்குது. மலேசியால நடந்த கோட் படத்தோட பட ப்ரொமோஷன்ல டைரக்டர் வெங்கட் பிரபு சமீபத்துல விடாமுயற்சி படப்பிடிப்பு பணிகள் அஜர்பைஜான்ல நடந்து முடிஞ்சது. அப்போ வெங்கட் பிரபு நடிகர் அஜித்குமாரை சந்திச்சேன். அங்க நாங்க நிறைய விஷயத்தை பத்தி பேசினோம், பல படங்களை பத்தி கலந்துரையாடினோம். vijay மற்றும் அஜித்தை ஒரே படத்துல நடிக்க வைக்க வேண்டிய ஆசை எனக்கு இருக்கு அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். மங்காத்தா 2 படத்தை நடிகர் அஜித்தை வச்சுதான் எடுக்கணும், இல்லைன்னா அவரோட ரசிகர்கள் என்ன அடிச்சிடுவாங்க. பல விஷயங்களை பத்தி பேசணும், அது எப்படி நடக்கும் எப்போ நடக்கும்லாம் தெரியாது அப்படின்னு டைரக்டர் வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்டதுமே ரொம்ப ஆர்வம் அதிகமாயிடுச்சு. இத்தனை நாளா நாங்கள் அதை பத்தி கேட்கவே இல்லை, இப்ப நீங்களே மங்காத்தா 2 படத்தை பத்தி சொன்னதுனால ஆர்வம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. தயவு செஞ்சு மங்காத்தா 2 படத்தை சீக்கிரமா எடுங்க அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.